அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையால் அல் கிராஅத்துல் வாலிஹாவை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இந்த முதலாவது பகுதியிலே ஐம்பத்தி ஒன்றாவது பாடத்திலே இன்று நாம் இருக்கிறோம். இன்றைய பாடத்திலே நாம் பார்க்கக்கூடிய விஷயம், தலைப்பு என்னவென்று சொன்னால், பாடச் சுருக்கம் என்னவென்று சொன்னால் பயிற்சி. இது அதாவது இதற்கு முன் சென்ற அந்த பாடத்திலே நமக்கு வந்த புதிய ஃபியால்களுடைய ஒரு பயிற்சி முதலிலே கொடுப்பார்கள். அதற்கு பின்பாக சில தம்ரீன்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த தம்ரீன்களை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நம்முடைய இந்த சேவை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. யூடியூப்களிலே பாடத்தை, உலமாக்களுடைய அந்த ஆலிம்களுடைய பாடத்தை தொடர்ந்து இல்மு சம்பந்தமான கல்விகளை தொடர்ந்து பதிவு செய்யப்பட்டு வருகின்றன. இந்த சேவைகள் எவ்வித தொய்வுமின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். இங்கு நன்கொடைகளை அன்பளிப்புகளை செலுத்த நாடுபவர்களுக்காக வேண்டி அக்கௌண்டினுடைய டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக தாங்கள் தங்களுடைய நன்கொடைகளை அனுப்பலாம். அதுபோல இங்கு கியூஆர் கோடு கொடுக்கப்பட்டுள்ளது. இதிலே ஸ்கேன் செய்தும் தங்களுடைய நன்கொடைகளை அன்பளிப்புகளை தாங்கள் அனுப்பலாம். சரி, வாருங்கள், இன்றைய பாடத்திற்குள் நாம் செல்வோம். துவார என்ற ஃபியால், புதிய இரண்டு ஃபியால்கள் வந்துள்ளது. துவார, பனா, இந்த ரெண்டு ஃபியாலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக முதலாவதாக இந்த துவார யத்தீரு என்ற ஃபியால். இந்த ஃபியால்கள் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் துவார என்ற ஃபியால் ஆகிறது ஃபியாலை முஅத்தல்லாக இருக்கிறது. அதாவது அதனுடைய நடு எழுத்து முஅத்தல்லான இல்லத்துடைய எழுத்து பெற்று அலிஃபை பெற்று வந்திருக்கிறது. எனவே இந்த ஃபியாலிற்கு ஃபியாலுல் முஅத்தல் என்பதாக சொல்லப்படும். அதே போல இந்த ஃபியால்களிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இவைகளிலே முதக்கரை மட்டும் கூறப்பட்டுள்ளது. இவைகளுக்குரிய முஅன்னஸை நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். மாலியிலேயும் சரி முல்லாரியிலேயும் சரி இதிலுள்ள முஅன்னஸை நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். அம்ரு நஹியிலே முஅன்னஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. மீதியுள்ள மாலி முலாரியிலே நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். முத்தக்கல்லிமுடைய சீகாவையும் நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். பனா என்ற ஃபியாலை பார்த்தோம் என்று சொன்னால் இந்த பனா என்பதிலேயும் யா என்ற எழுத்து வந்துள்ளது. இங்கு பார்த்தோம் என்று சொன்னால் யா என்ற எழுத்து கடைசியாக வந்துள்ளது. லாம் கலிமாவிலே இல்லத்துடைய எழுத்தான யா வந்துள்ளது. எனவே இந்த ஃபியாலிற்கும் ஃபியாலுல் முஅத்தல் என்பதாகத்தான் சொல்லப்படும். இந்த இரண்டு ஃபியாலுல் முஅத்தல்லான இந்த ஃபியால்களை பற்றி தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். சரி, வாருங்கள் பார்ப்போம்.
தார பறந்தான், யதீரு பறக்கிறான். தார என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. யதீரு அவன் ஒரு ஆண் பறக்கிறான். இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய முலாரியான ஃபியாலாக இருக்கிறது. அடுத்ததாக அம்ரு. இங்கு நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஃபியால் மாதியிலே காயிப் வாஹித் முதக்கரை கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல ஹாதிரிலே மா முலாரிலேயும் காயிப் வாஹித் முதக்கரை கொடுக்கப்பட்டுள்ளது. இதிலே வரக்கூடிய முஅன்னஸாக இருக்கட்டும், இன்னும் ஹாதிர் வாஹித் முதக்கர் முஅன்னஸ் இன்னும் முத்தக்கல்லிமினுடைய எல்லா சீகாக்களையும் நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். திர் நீ ஒரு ஆண் பற, இது அம்ரு வாஹிதாக இருக்கிறது, முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. லா ததிர் நீ பறக்காதே, இது நஹி ஹாதிர் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. தீரி நீ ஒரு பெண் பற, இது ஹாதிர் வாஹித் முஅன்னஸை குறிக்கக்கூடிய அம்ருடைய சிகா. லா ததீரி நீ ஒரு பெண் பறக்காதே, இது ஹாதிர் வாஹித் முஅன்னஸ் நஹியை குறிக்கக்கூடிய சிகா. அடுத்ததாக பனா என்ற ஃபியால். பனா அவன் ஒரு ஆண் அமைத்தான், கட்டினான். எப்னி அவன் ஒரு ஆண் கட்டுகிறான். பனா என்பது மாலி காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடியது. எப்னி அவன் ஒரு ஆண் கட்டுகிறான், இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய முதாரியான ஃபியால். இப்னி நீ கட்டு, இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய அம்ருடைய சிகா. லா தப்னி நீ கட்டாதே, இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய நஹியுடைய சிகா. இப்னி நீ ஒரு பெண் கட்டு, இது ஹாதிர் வாஹித் முஅன்னஸை குறிக்கக்கூடிய அம்ருடைய சிகா. லா தப்னி நீ ஒரு பெண் கட்டாதே, இது ஹாதிர் வாஹித் முஅன்னஸை குறிக்கக்கூடிய அம்ருடைய சிகா. அடுத்த தம்ரீன், தம்ரீன் நம்பர் ஒன்று. தம்ரீன் ஒன்று, முதலாவது பயிற்சி. அதுபோல இங்கு இந்த தம்ரீனிலே முதலாவது தம்ரீனில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இவைகளிலே முபுத்ததா ஹபர் வருகிறது. முபுத்ததா என்று சொன்னால் ஒரு விஷயத்தை பற்றி, முபுத்ததா ஹபர் என்று சொன்னால் ஒரு விஷயத்தை பற்றி செய்தி அறிவிப்பது, அதனுடைய எந்த நிலைமையில் இருக்கிறது. இந்த இடத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் சிட்டுக்குருவி, அதனுடைய நிலைமை என்ன? அழகான குரலுடையதாக இருக்கிறது. அழகான குரல் அந்த சிட்டுக்குருவிக்கு இருக்கிறது என்பதாக அந்த சிட்டுக்குருவியினுடைய அந்த நிலையை, அதனுடைய செய்தியை அறிவிக்கக்கூடியதாக முபுத்ததா ஹபர் வரும். அதனுடைய சட்டம் என்ன? முபுத்ததா ஹபருடைய ஹபரினுடைய சட்டம் என்னவென்று சொன்னால் முபுத்ததா ஹபர் இரண்டும் ரஃபா பெற்று வரும். அதற்கு முன்னால் எந்த ஒரு ஆமிலும் வரவில்லை என்று சொன்னால் முபுத்ததா ஹபர் ஆகிறது ரஃபா பெற்று வரும்.
அதே போல இந்த பாடத்திலே இந்த தம்ரீனிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் முப்ததா ஹபர் இன்னும் மௌசூப் சிஃபத் இந்த இரண்டையும் தான் அதிகமாக முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வந்துள்ளார்கள். மௌசூப் சிஃபத் என்று சொன்னால் மௌசூஃபிலே எந்த ஹரக்கத் எந்த யாராப் உள்ளதோ அதே யாராப் தான் சிஃபத்திலும் வரும். மௌசூஃப் தன்வீன் பெற்று வந்திருந்தால் சிஃபத்தும் தன்வீன் பெற்று வரும். அதே போல மௌசூஃப் ஆகிறது நக்கீராவாக வந்தால் சிஃபத்தும் நக்கீராவாக வரும். மௌசூஃப் மாரிஃபாவாக வந்தால் சிஃபத்தும் மாரிஃபாக வரும். இந்த மாரிஃபா என்று சொன்னால் இவ்விடத்திலே அலிஃப்லாம் மாரிஃபாவை கொண்டு உதாரணம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு சில இடங்களிலே இவ்வாறு வரும், மௌசூஃப் ஆகிறது அலிஃப்லாம் மாரிஃபா பெற்று வரும். ஆனால் சிஃபத்தை பார்த்தோம் என்று சொன்னால் வேறு வித மாரிஃபா, அதாவது முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து மாரிஃபாவாகிவிடும். இப்படி வேறு விதமான மாரிஃபாக்களை பெற்று வந்தாலும் அந்த இரண்டும் சிஃபத்தாகத்தான் வரும். ஆக மௌசூப் சிஃபத் என்ற இந்த இரண்டு விஷயங்களையும் தான் முசன்னிஃப் அவர்கள் பெரும்பாலும் இந்த தம்ரீனிலே கொடுத்துள்ளார்கள். இதனை இப்பொழுது நாம் பார்ப்போம். இதை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஜார் மஜ்ரூராக வரும் சமயம் அந்த ஹபர் ஆகிறது முன் முன்பாக வந்தால் இது ஹபரை முகத்தமாக ஆகும். இது முபுத்ததா. லில் உஸ்ஃபூரி அந்த சிட்டுக்குருவிக்கு சௌத்துன் ஜமீலுன் அழகான குரல் இருக்கிறது. லில் லாம் ஜார் அல் உஸ்ஃபூரி மஜ்ரூர் ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகர் என்பதோடு தாலுக்காகி ஹபரை முகத்தம் சௌத்துன் மௌசூஃப் ஜமீலுன் சிஃபத் மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபுத்ததா முஅக்கர். அஸ்ஸௌத்துல் ஜமீலு அழகான குரலாகிறது லில் உஸ்ஃபூரி அந்த சிட்டுக்குருவிக்கு இருக்கிறது. அஸ்ஸௌத்து மௌசூஃப் அல் ஜமீலு சிஃபத் மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபுத்ததா லாம் ஜார் அல் உஸ்ஃபூரி மஜ்ரூர் ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகர் என்பதோடு தாலுக்காகி ஹபர். லில் உஸ்ஃபூரி அந்த சிட்டுக்குருவிற்கு கினாஉன் ஹுல்வுன் இனிமையான பாட்டு இனிமையான பாட்டுக்குரல் இருக்கிறது. லாம் ஜார் அல் உஸ்ஃபூரி மஜ்ரூர் ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகர் என்பதோடு தாலுக்காகி ஹபரே முகத்தம். கினாஉன் மௌசூஃப் ஹுல்வுன் சிஃபத் மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முப்ததா முஅக்கர். அல் கினாஉல் ஹுல்வு இனிமையான அந்த பாட்டாகிறது, இனிமையான அந்த பாட்டு குரலாகிறது, ராகமாகிறது. லில் உஸ்ஃபூரில் ஜமீலி அழகான அந்த சிட்டுக்குருவிக்கு உரியது. அல் கினாஉ மௌசூஃப் அல் ஹுல்வு சிஃபத் மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முப்ததா லாம் ஜார் அல் உஸ்ஃபூரி மஜ்ரூர் மௌசூஃப் அல் லாம் ஜார் அல் உஸ்ஃபூரி மௌசூஃப் அல் ஜமீலி சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து லாம் என்ற ஜாரினுடைய மஜ்ரூராக ஆகிறது. லில் உஸ்ஃபூரி உஷ்ஷுன் ஜமீலுன், அந்த சிட்டுக்குருவிற்கு இருக்கிறது உஷ்ஷுன் ஜமீலுன் அழகான கூண்டு கூடு இருக்கிறது, குருவி கூடு இருக்கிறது. லாம் ஜார் அல் உஸ்ஃபூரி மஜ்ரூர் ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகார் என்பதிலே தாலுக்காகி ஹபரே முகத்தம். உஷ்ஷுன் மௌசூஃப் ஜமீலுன் சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முப்ததா முஆஹர். அல் உஷ்ஷுல் ஜமீலு அழகான அந்த கூடாகிறது லில் உஸ்ஃபூரி சகீரி சிறிய அந்த சிட்டுக்குருவிக்கு உரியது. அல் உஷ் மௌசூஃப் அல் ஜமீலு சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முப்ததா. லாம் ஜார் அல் உஸ்ஃபூரி மௌசூஃப் அஸ் சகீரி சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து லாம் என்ற ஜாரினுடைய மஜ்ரூராக ஆகிறது. ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகர் என்பதோடு தாலுக்காகி ஹபரு ஹபராக இருக்கிறது. இந்த திஃபலதி கஃப்சுன் ஜமீலுன், அந்த சிறுமியிடத்தில் அழகான கூண்டு இருக்கிறது. இந்த லர்ஃப் முலாஃப் அத்திஃபுலதி முலாஃப் இலைஹி முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து ஹபரை முகத்தம். கஃப்சுன் மௌசூஃப் ஜமீலுன் சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முப்ததா முஅஹர். அல் கஃப்சுல் ஜமீலு அழகான அந்த கூண்டாகிறது இந்த திஃப்லதி அந்த சிறுமியிடத்தில் இருக்கிறது. அல் கஃப்சு மௌசூஃப் அல் ஜமீலு சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபுததா. இந்த லர்ஃப் முதாஃப் அத்திஃப்லதி முலாஃப் இலைஹி முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து ஹபர். அடுத்ததாக இரண்டாவது தம்ரீன், தம்ரீன் இரண்டு. இங்கு நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இங்கு சில வார்த்தைகளை போட்டு இடங்கள் விடப்பட்டுள்ளன. அந்த இடத்திலே நாம் பெரும்பாலும் இவைகள் மௌசூஃபாக மௌசூஃபை கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்குரிய சிஃபத்தை நாம் அமைக்க வேண்டும். அந்த சிஃபத் ஒன்று மௌசூஃபை எவ்வாறு கொடுக்கப்பட்டதோ அதை கவனித்து அமைக்க வேண்டும். மௌசூஃபை நக்கிராவாக கொடுக்கப்பட்டால் சிஃபத்தையும் நக்கிராவாக கொண்டு வர வேண்டும். மௌசூஃபை மாரிஃபாவாக கொண்டு வந்தால் சிஃபத்தையும் நக்கி மாரிஃபாவாக கொண்டு வர வேண்டும். சரி, வாருங்கள் இந்த இரண்டாவது தம்ரீனை பார்ப்போம். அதுபோல இங்கு நாம் பார்த்தோம் என்று சொன்னால் சிஃபத்தையும் இந்த வரியிலே மௌசூஃபை கொடுக்கப்பட்டு சிஃபத்தை எழுத வேண்டும். இந்த வரியிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் சிஃபத்தை கொடுக்கப்பட்டு மௌசூஃபை எழுத வேண்டும். இவ்வாறாக ஒவ்வொரு வரியிலேயும் இந்த வரியிலே மௌசூஃபை கொடுக்க சிஃபத்தை கொடுக்கப்பட்டு மௌசூஃபை எழுத வேண்டும். இங்கு நாம் இங்கு மௌசூஃபை கொடுக்கப்பட்டு சிஃபத்தை எழுத வேண்டும், எங்கு சிஃபத்தை கொடுக்கப்பட்டு மௌசூஃபை எழுத வேண்டும். இவ்வாறாக மௌசூஃப் சிஃபத்தினுடைய ஒரு பயிற்சி தான் இந்த பயிற்சி. சௌத்துன் ஜமீலுன் அரஹ அழகான குரல். சௌத்துன் என்பது மௌசூஃப், ஜமீலுன் சிஃபத். அஸ்ஸௌத்துல் ஜமீலு, இங்கு சௌத்துன் ஜமீலுன் என்பது சௌத் என்பது நக்கீராவாக வந்தது, ஜமீலுன் என்பதும் நக்கீராவாக கொடுக்கப்பட்டது. அதே போல அஸ்ஸௌத்து என்பதாக மாரிஃபாவாக வந்தால் அல் ஜமீல் என்பதாக மாரிஃபாவாக கொடுக்க வேண்டும். அஸ்ஸௌத்துல் ஜமீலு அழகான குரல். கினாஉன் ஹுல்வுன் இனிமையான பாட்டு. கினா மௌசூஃப், அல் ஹுல்வுன் ஹுல்வுன் என்பது சிஃபத். அல் கினா உல் ஹுல்வு இது மாரிஃபாவாக வந்துள்ளது, இனிமையான பாட்டு. அல் கினா மௌசூஃப், அல் ஹுல்வு சிஃபத். சௌத்துன் ஜமீலுன் அழகான குரல். சௌத்துன் என்பது மௌசூஃப், ஜமீலுன் என்பது சிஃபத். அஸ்ஸௌத்துல் ஜமீலு அழகான குரல். அஸ்ஸௌத்து மௌசூஃப், அல் ஜமீலு சிஃபத். கினாஉன் ஹுல்வுன் அழகான பாட்டு, மென்மையான பாட்டு. கினாஉன் மௌசூஃப், ஹுல்வுன் சிஃபத். அல் கினாஉல் ஹுல்வு மென்மையான பாட்டு, இனிமையான பாட்டு. அல் கினாஉ மௌசூஃப், அல் ஹுல்வு சிஃபத். பைத்துன் லத்தீஃபுன் மென்மையான வீடு. பைத்துன் என்பது மௌசூஃப், லத்தீஃபுன் என்பது சிஃபத். அல் பைத்துல் லத்தீஃபு மென்மையான வீடு. அல் பைத்து என்பது மௌசூஃப், அல் லத்தீஃபு என்பது சிஃபத். கஃபசுன் ஜமீலுன் அழகான கூண்டு. இது வந்து கஃபசுன் என்பது மௌசூஃப், ஜமீலுன் என்பது சிஃபத். அல் கஃபசுல் ஜமீலு அழகான கூண்டு. அல் கஃபஸ் என்பது மௌசூஃப், அல் ஜமீலு என்பது சிஃபத். பைத்துன் லத்தீஃபுன் மென்மையான வீடு. பைத்துன் என்பது மௌசூஃப், அல் லத்தீஃபுன் என்பது சிஃபத். அல் பைத்துல் லத்தீஃபு மென்மையான வீடு. அல் பைத்து என்பது மௌசூஃப், அல் லத்தீஃப் என்பது சிஃபத். கஃபசுன் ஜமீலுன் அழகான கூண்டு. கஃபசுன் மௌசூஃப், ஜமீலுன் சிஃபத். அல் கஃபசுல் ஜமீலு அழகான கூண்டு. அல் கஃபஸ் என்பது மௌசூஃப், அல் ஜமீலு என்பது சிஃபத். இதற்கு அடுத்ததாக இந்த இரண்டாவது தம்ரீன் முடிவடைந்தது. தம்ரீன் மூன்று. இந்த தம்ரீன் மூன்றிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இதிலே மௌசூப் சிஃபத்தும் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதே போல நாம் இதற்கு முன் சென்ற பாடத்திலே நாம் பார்த்தோம் இஸ்மே மன்சூப் என்பதாக. அந்த இஸ்மே மன்சூபை பற்றிய ஒரு சிறு தம்ரீனையும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. கஃபசுன் மின் தஹபின் தங்கத்தில் இருந்துள்ள கூண்டு. கஃபசுன் என்பது மௌசூஃப், கூண்டாகிறது தங்கத்திலிருந்து இருக்கிறது. கஃபசுன் மின் தஹபின் கூண்டாகிறது தஹபிலிருந்து தங்கத்திலிருந்து இருக்கிறது. கஃபசுன் என்பது முபுத்ததா, மின் ஜார் தஹபின் மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகார் என்பதோடு தாலுக்காகி ஹபர். இந்த ஜார் மஜ்ரூரை இப்ப நாம் ஒரு இஸ்மாக சொல்ல சொல்ல வேண்டும். ஜார் மஜ்ரூரை கொண்டு வர தேவையில்லை. அப்பொழுது எவ்வாறு சொல்ல வேண்டும்? இஸ்மே மன்சூபாக சொல்ல வேண்டும். கஃபசுன் தஹபியுன் தங்கத்தினாலான கூண்டு. கஃபசுன் என்பது மௌசூஃப், தஹபியுன் என்பது இஸ்மே மன்சூப் சிஃபத்தாக இருக்கிறது. இதிலே நாம் நக்கீராவாக பார்த்தோம் மௌசூஃப் சிஃபத்தை, இங்கு மாரிஃபாவாக கொண்டு வரப்படுகிறது. அல் கஃபசு தஹபியு தங்கத்திலானால கூண்டு. அல் கஃபஸ் என்பது மௌசூஃப், அல் தஹபியு என்பது சிஃபத். பைத்துன் மின் ஹஜரின், பைத்துன் ஒரு வீடு, மின் ஹஜரின் கல்லிலான கல்லிலிருந்து இருக்கிற ஒரு வீடு. பைத்துன் என்பது முபுத்ததா, மின் ஜார் ஹஜரின் மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகார் என்பதோடு தாலுக்காகி ஹபர். இப்ப இதை நாம் இஸ்மி மன்சூபாக சொல்ல வேண்டும் என்றால் பைத்துன் ஹஜரியுன் கல்லினால் ஆன வீடு. பைத்துன் என்பது மௌசூஃப், ஹஜரியுன் என்பது சிஃபத். மாரிஃபாவாக சொல்ல வேண்டும் என்றால் அல் பைத்துல் ஹஜரியு கல்லினால் ஆன வீடு. அல் பைத்து மௌசூஃப், அல் ஹஜரியு சிஃபத். அடுத்ததாக லித்தாயிரி கஃபசுன் தஹபியுன் அந்த பறவைக்கு தங்கத்தினாலான கூண்டு இருக்கிறது. லாம் ஜார் அத்தாயிரி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகார் என்பதோடு தாலுகாகி முபுத் ஹபரே முகத்தம், கௌ கஃபசுன் மௌசூஃப் தஹபியுன் சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபுத்ததா முஅஹர். அல் கஃபசு தஹபியு லித்தாயிரி அந்த தங்கத்தினாலான கூண்டு கூண்டாகிறது, தங்கத்தினாலான கூண்டாகிறது. லித்தாயிரி அந்த பறவைக்கு உரியது. அல் கஃபசு மௌசூஃப், அல் தஹபியு சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபுத்ததா. லாம் ஜார் அத்தாயிரி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகர் என்பதோடு தாலுக்காகி ஹபராக இருக்கிறது. லில் இன்சானி பைத்துன் ஹஜரியுன் அந்த மனிதனுக்கு கல்லினால் ஆன வீடு இருக்கிறது. லாம் ஜார் இன்சானி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகர் என்பதோடு தாலுக்காகி ஹபரே முகத்தம். பைத்துன் மௌசூஃப் ஹஜரியுன் சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபுத்ததா முஅஹர். அல் பைத்துல் ஹஜரியு கல்லினால் ஆன அந்த வீடாகிறது. லில் இன்சானி மனிதனுக்கு உரியது. அல் பைத்து மௌசூஃப், அல் ஹஜரியு சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபுத்ததா. லாம் ஜார் அல் இன்சானி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகர் என்பதோடு தாலுக்காகி ஹபராக இருக்கிறது. ஃபில் ஹுஜரதி மிஸ்பாஹுன் கஹரபியுன் அந்த அறையிலே மின்சாரம் சார்ந்த விளக்கு இருக்கிறது. ஃபி ஜார் அல் ஹுஜரதி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகர் என்பதோடு தாலுக்காகி ஹபரே முகத்தம். மிஸ்பாஹுன் மௌசூஃப் கஹரபியுன் சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முப்ததா முஅக்கர். பில் பைத்தி மிர்வஹத்துன் கஹ்ரபாயியத்துன், இங்கு கஹ்ரபாயியத்துன் என்பதாக வந்துள்ளது. ஏனென்று சொன்னால் இது பெண்பாலாக வந்திருப்பதனால் கஹ்ரபாயியத்துன் என்பதாக கொண்டு வரப்பட்டுள்ளது. ஃபி ஜார் அந்த வீட்டிலே மிர்வஹத்துன் கஹ்ரபாயியத்துன் மின்சார்ந்த விசிறி, மின் விசிறி இருக்கிறது. மின் சார்ந்த விசிறி, அதான் மின் விசிறி இருக்கிறது. ஃபி ஜார் அல் பைத்தி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக் இஸ்தகர் என்பதோட தாலுக்காகி ஹபரே முகத்தம். மிர்வாஹத்துன் மௌசூஃப் கஹரபாயத்துன் சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முப்ததா முஅக்கர். அடுத்ததாக நான்காவது தம்ரீன், தம்ரீன் நாலு, நாலாவது தம்ரீன். இதிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் லமீருடைய அந்த மீட்டுதனுடைய பயிற்சி. இங்கு தம்ரீன் நாலிலே முசன்னிஃப் அவர்கள் லமீரை, முத்தசிலான லமீர்களை பற்றி கூறுகிறார்கள். முன்ஃபசிலான லமீர் என்று என்று சொன்னால் என்ன? ஹுவ, ஹுமா, ஹும், இந்த இவைகள் முன்ஃபசிலான லமீர்கள். இவைகளை பற்றி நாம் முன்புள்ள பாடத்திலேயே பார்த்து விட்டோம். இந்த தம்ரீன்களிலே இங்கு சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களையும் முன் சென்ற பாடங்களிலே வந்துவிட்டது. இருந்தாலும் ஒரு யாதாவிற்காக வேண்டிதான், ஒரு மறுபடியும் ஒரு ஞாபக மூட்டலுக்காக வேண்டிதான் இந்த இடத்திலே இன்னும் சில விஷயங்களை சற்று கூறப்படுகிறது. அதாவது இந்த த இந்த ஹூ என்பது லமீரே முத்தசிலாவாக இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய ஹூவாக இருக்கிறது, லமீராக இருக்கிறது. அதே போல இந்த ஹா என்பது முஅன்னஸை குறிக்கக்கூடிய ஹா. இந்த ஹா என்பது காயிபாக ஒருத்தர் தனக்கு முன்னால் இல்லை, அந்த சமயத்திலே தான் இந்த ஹா என்ற லமீரை புழங்கப்படும். அதே போல க என்ற லமீர், இதனை தனக்கு முன்னால் ஒரு நபர் இருக்குகிறார், அவர் முதக்கராக இருக்கிறார் என்று சொன்னால், ஒரு ஆண்பாலாக இருக்கிறார் என்று சொன்னால் க என்ற லமீரை புழங்குவோம். இந்த கி என்ற லமீர் இது தனக்கு முன்னால் ஒரு பெண் இருக்கிறாள், இப்பொழுது இந்த கி என்ற லமீரை நாம் புழங்குவோம். தன்னை பற்றிய செய்தி, தன்னை பற்றி தன்னுடைய பொருள் என்பதாக சொல்ல வேண்டும், என்னுடைய பொருள் என்பதாக நான் என்னுடையது என்பதாக இணைக்க வேண்டும். அப்பொழுது என்று சொன்னால் இந்த யா என்ற இந்த லமீரை நாம் இணைக்க வேண்டும். இவ்வளவுதான் இந்த இந்த லமீர்கள் எல்லாம். இந்த லமீர்களுக்கு லமி லமாயிரே முத்தசிலா என்பதாக கூறுவார்கள். சரி வாருங்கள், இந்த தம்ரீனை நாம் இப்பொழுது பார்ப்போம்.
ஹயாத்துஹு அவனுடைய வாழ்க்கையாகிறது, மஹ்பூபத்துன் லஹு அவனுக்கு பிரியப்படப்பட்டதாக இருக்கிறது. இந்த ஹயாத் என்பது மௌசூஃப், மௌசூஃப் முலாஃப் ஹு முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து மௌசூஃப், மஹ்பூபத்துன் இந்த ஹயாத் என்பதனுடைய சிஃபத். லாம் ஜார் who மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தால்லுக்கு மஹ்பூபத்துன் என்பதிலே. ஹயாத்துஹா மஹ்பூபத்துன் லஹா அவளுடைய வாழ்க்கையாகிறது, மஹ்பூபத்துன் பிரியப்படப்பட்டதாக இருக்கிறது, லஹா அவளுக்கு பிரியப்படப்பட்டதாக பிரியத்திற்குரியதாக இருக்கிறது. ஹயாத்துஹா முலாஃப் ஹா முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து மௌசூஃப், மஹ்பூபத்துன் சிஃபத், லாம் ஜார் ஹா மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தால்லுக்கு மஹ்பூபத்துன் என்பதிலே. ஹயாத்துக உன்னுடைய வாழ்க்கையாகிறது, மஹ்பூபத்துன் லக்க உனக்கு பிரியப்படப்பட்டதாக பிரியமானதாக இருக்கிறது. ஹயாத்து முலாஃப் க முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து மௌசூஃப் மஹ்பூபத்துன் சிஃபத், லாம் ஜார் க மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தால்லுக்கு மஹ்பூபத்துன் என்பதிலே. ஹயாத்துகி மஹ்பூபத்துன் லக்கி உனக்கு, நீ ஒரு பெண், உனக்கு உன்னுடைய வாழ்க்கையாகிறது, மஹ்பூபத்துன் லக்கி உனக்கு பிரியப்படப்பட்டதாக பிரியமானதாக இருக்கிறது. ஹயாத்து முலாஃப் கி முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து மௌசூஃப் மஹ்பூபத்துன் சிஃபத், லாம் ஜார் கி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தால்லுக்கு மஹ்பூபத்துன் என்பதிலே தால்லுக்கு. ஹயாத்தி மஹ்பூபத்துன் லி என்னுடைய வாழ்க்கையாகிறது எனக்கு பிரியப்படப்பட்டதாக இருக்கிறது. ஹயாத்தி, ஹயாத் என்பது முலாஃப் யா முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து மௌசூஃப் மஹ்பூபத்துன் சிஃபத், மௌசூஃப் சிஃபத் லாம் ஜார் யா மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தால்லுக்கு மஹ்பூபத்துன் என்பதிலே. அல் ஹயாத்து மஹ்பூபத்துன் லிகுல்லி ஹைவானின், அல் ஹயாத்து வாழ்க்கையாகிறது, மஹ்பூபத்துன் பிரியப்படப்பட்டதாக இருக்கிறது, லிகுல்லி ஹைவானின் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் பிரியப்படப்பட்டதாக இருக்கிறது. அல் ஹயாத் என்பது முபுத்ததா, மஹபூபத்துன் ஹபர், லாம் ஜார் குல்லி மஜ்ரூர் முலாஃப் ஹய ஹயவானின் முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து ஜாரினுடைய மஜ்ரூராக ஆகிறது. ஜார் மஜ்ரூர் தாலுக்கு மஹ்பூபத்துன் என்பதிலே. அல் ஹயாத்து மஹ்பூபத்துன் லிகுல்லி ஹயவானின். அல் ஹுர்ரியத்து மஹ்பூபத்துன் லிகுல்லி ஹயவானின். அல் ஹுர்ரியத்து சுதந்திரமாகிறது, மஹ்பூபத்துன் பிரியத்திற்குரியதாக இருக்கிறது, பிரியப்படப்பட்டதாக இருக்கிறது, லிகுல்லி ஹைவானின் ஹயவானின் ஒவ்வொரு உயிரினத்திற்கும். அல் ஹுர்ரியத்து என்பது முபத்ததா, மஹ்பூபத்துன் ஹபர், லாம் ஜார் குல்லி மஜ்ரூர் முலாஃப் ஹயவானின் முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இந்த ஜார் மஜ்ரூர் தாலுக்கு மஹ்பூபத்துன் என்பதிலே தாலுக்காக இருக்கிறது. ஆக இத்தோடு இந்த தம்ரீன் நான்கோடு பாடமாகிறது முடிவடைந்தது. இதற்கு பின்பாக வரக்கூடிய அத்தர்து அத்தர்சு தாசிஉ வஸ்ஸலாசூன் என்ற முப்பத்தி ஒன்பதாவது பாடத்தை நாம் அடுத்த வீடியோவிலே நாம் அடுத்த காணொளியிலே காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.